ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து ரொம்ப டென்ஷனாகவே இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து நம்ம எப்படியாவது யார்கிட்டயாவது யமுனா கிட்ட போயிட்டு இந்த கதை என்ன தான் ஆச்சுன்ட்டு கேட்கலான்ட்டு வில் உள்ளே வர டைமில் வந்து யமுனா எப்படிம்மா இருக்குது உடம்பெல்லாம் போது, ஆமாம்மா நல்லா இருக்குன்னும் போது, என்ன தான் நடந்துச்சு யமுனா, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குன்னும் போது, இல்லை மாமா நான் நிவினை விரும்புகிறேன்னு அக்கா கிட்ட நான் கேட்டேன், எனக்கு ப்ராமிஸ் பண்ணு, நான் நல்லா படித்து நான் எனக்கு நிவினை நீ கல்யாணம் பண்ணி தரியான்னு கேட்டேன். அந்த இடத்துல வந்து அக்கா நிவினை பண்ணி தர முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நான் கேட்டது வந்து நீ பழைய நினைப்பெல்லாம் நீ மனசுலேயே வச்சுன்னு இருக்கிறியான்னு கேட்கும் போது, எப்படி யமுனா உனக்கு இந்த மாதிரிலாம் பேச தோணுச்சு, நான் இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கின்னு என்னால் நிவினை நினச்சி கூட பார்க்க முடியாது அன்னும் போது, அப்போ வந்து விஜய் வந்து சொல்லுவார், ஓஹோ நம்மளோட ரூட்டு வந்து இப்போ கிளியர் ஆயிடுச்சு, காவேரியோட மனசில் நான் மட்டும்தான் இருக்கிறேன், வேறு யாருமே இல்லைன்ட்டு விஜய் வந்து சரி யமுனா எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுன்ட்டு அப்படியே வெளியே ஏஞ்சி போகிறாருங்க நம்ம விஜய். ஐயோ அவருக்கு சொல்லணுமா, கொண்டாட்டத்துக்கும் சந்தோஷத்துக்கும் வேறு லெவலுங்க. என் ஆள் மனசில் நான் மட்டும்தான் இருக்கிறேன், அப்பா இந்த கிளியர் வந்துச்சு பார்த்தியா, எனக்கு இதே போதும்ன்ட்டு விஜய் வந்து வேறு லெவலில் வந்து.